முதல் முறையாக என் வாழ்க்கையில் நான் பிசாசை சந்திக்கிற, அந்த ஆவிகளை சந்திக்கிற நேரம், ஒரு நாளும் இந்த பிசாசுகளை சந்திச்சே இல்லை. நான் பைபிள் காலேஜ் போன போது அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பென்டிகாஸ்டல் சர்ச்சிலேருந்து வந்தவங்க. நான் ஒரு ஆங்கிலிக்கன் சபையிலேருந்து போனேன். இந்த ஆங்கிலிக்கன் சபைகள், இந்த மாதிரி சபைகளில், பேரளவுக்கு இருக்கிற சபைகளில் பிசாசு உள்ளே இருக்கும், ஆனால் ஆடாது. அது உள்ளே அப்படியே தான் இருக்கும். ஆட்களுக்குள்ளே இருந்தாலும் அது என்ன செய்யாது, ஆடாது. இயேசு கிறிஸ்து ஒரு தேவாலயத்துக்குள்ளே போனார். மார்க்கு 1ஆம் அதிகாரத்தில் போகும்போது அங்கே பிசாசு இருந்திருக்கு. அதுக்கு முன்னால் அது வேத பாடம் வாசிக்கும் போது, ஜெபம் பண்ணும்போது அதெல்லாம் உள்ளே தான் இருந்திருக்கு. ஆனால் இயேசு போன போது தான் அது வெளியே வந்திருக்குது. அதே போல் என் வாழ்க்கையில் நான் இதை பார்த்ததில்லை. நான் அப்போ என் கூட உள்ள அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் அந்த பிசாசை விரட்டணும், அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சுன்னு. நான் ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணினேன், ஆண்டவரே நானும் இப்படி ஒரு பிசாசை விரட்டணும், எனக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் இல்லைன்ட்டு. அப்புறம் ஒரு டிராக்டர் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு திராட்சை தோட்டம், காவல்காரர்லாம் இருந்த இடம் இருந்துச்சு. ஒரு திராட்சை தோட்டத்துக்குள்ளே போனேன் பெங்களூரில். அங்கே போய் ஒரு டிராக்டர் கொடுத்துக்கும் போது ஒரு அம்மா படுத்துருந்துச்சி, வயிறெல்லாம் வீங்கி போய் படுத்துருந்துச்சி, ரொம்ப சுகமில்லாமல் படுத்துருந்துச்சி. இப்போ போய் ஜோமனை அப்படி பக்கத்தில் போனேன், அது எழும்பிட்டு பிசாசு, அது பயங்கரமாக எழும்பிட்டு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் விரட்டினது இல்லை, நான் மாத்திரம் தனியாக மாட்டிக்கிட்டேன். அது போக மாட்டேங்குது. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அந்த முடியை பிடிச்சி நான் இப்படி அப்படியே ஆட்டி பார்த்த, போகிறதுக்கு வழி இல்லை. பிறகு நான் திரும்ப வந்துட்டேன். ஏன்னா காலேஜுக்குள்ளே நான் திரும்ப 6 மணிக்கு உள்ளே வந்துடணும், இல்லாட்டா அங்கே ஃபைன் போட்டுருவாங்க. அப்படி இருந்தபோது அடுத்த நாள் நல்லா உபவாசம் பண்ணி ஆயத்தம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு அந்த பலனை தாரும், 2 பேர் சேர்ந்திருந்து ஜெபம் பண்ண நல்லா இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரையும் கூட்டிகிட்டு 2 பேருமே ஜெபம் பண்ணிட்டு போய் அந்த கையை வச்சு ஜெபம் பண்ணும்போது அந்த பிசாசு போயிட்டு, அந்த வயிறு எல்லாம் வீங்கின வயிறு அப்படியே உடனே சரியாயிட்டு, அந்த அம்மாவுடைய முகம் உடனே சரியாயிட்டு, உடனே ஆண்டவர் அதை விடுதலையாக்குனதை பார்த்தேன். அவங்க நான் அந்த நாட்கள் நடத்தி கொண்டது சபை ரொம்ப தூரம். அங்கேருந்து அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஆலயத்துக்கு வந்தாங்க. ரொம்ப தூரம் பஸ் ஏறி வந்தாங்க. அருமையான ஊரில் ஒரு ஆயத்தம் தேவை. உனக்கு சத்துருக்களின் கிரியை இருக்குதா? வீடுகளில் பார்க்குறியா? உபவாசம் பண்ணு, ஜெபம் பண்ணு, தனியாக வாங்க, குடும்பமாக வாங்க, உட்காந்து ஜெபம் பண்ணுங்க.
யாராவது வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை ஆயத்தப்படுத்துங்க, உங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் எடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இவ்வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினால் அன்றி வேறு எந்த விதத்திலும் என்ன செய்யாது, போகாது.